அஸ்ஸலாமு அலைக்கும். Hello everyone, welcome to Asha Lifestyle. இன்றைக்கி நம்ம லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி கண்டினியூஷன் தான் பார்க்க போகிறோம். இப்போ அடுத்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா, நாகூர் ட்ரிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் செகண்ட் டே வந்து வேளாங்கண்ணி போனோம். ஸோ வேளாங்கண்ணியில் நாங்கள் வந்து போகும்போது வந்து கிளைமேட் வந்து ஓகேவாக தான் இருந்தது. ரொம்ப வெயில் இல்லை, ரொம்ப இது இல்லை. ஸோ நாங்கள் மார்னிங் வந்து ஒரு நா டிஃபன் முடிச்சுட்டு அங்கே பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு நாகூர்லேயே முடிச்சுட்டு நாங்கள் மூவ் ஆகிட்டோம். ஸோ இங்கே போயிட்டு இருக்கும்போது நான் வேளாங்கண்ணி வந்து ரொம்ப நியர்பை தான், ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ வேளாங்கண்ணியில் க்ரௌடு நல்லா இருந்தது. ஏன்னா பார்த்தா கிறிஸ்மஸ் நியூ இயர் நெருங்கிட்டு இருக்கனால ரொம்ப க்ரௌடாக இருந்தது. பட் எங்களுக்கு வந்து சர்ச்சுக்கு போக நீட் இல்லை. ஸோ ஜஸ்ட்டு வண்டியில் போகும்போது பார்த்தது. எங்கே சர்ச் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ நாங்கள் அங்கே பா அந்த பக்கமே போகலை. நாங்கள் போயிட்டு கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு எங்கே நாங்கள் வந்து பீச் போக ஆரம்பிச்சிட்டோம். பீச் வந்து ரொம்ப க்ரௌடு. நாகூர் பீச் வந்து க்ரௌடு இல்லை, இந்த பீச் வந்து ரொம்ப க்ரௌடாக இருந்தது. பட் ஓகே, நாங்கள் எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணோம். என் வாய்ஸ் ஏன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி எனக்கு ரொம்ப கோல்டாக இருக்குது. அதனால தான் நான் இவ்வளோ நாள் வந்து வீடியோ போடாமல் இருந்தேன். நானும் சரியாகும் சரியாகும்னு நினச்சேன், சரியாகலை. உங்களுக்கு ஏதாவது இருந்தால் I am extremely sorry. So நாங்கள் வந்து வேளாங்கண்ணி போயிட்டு ரொம்ப அங்கே போய் சேர்ந்ததே ஒரு eleven thirty twelve o'clock போல் இருக்கும். நாங்கள் அங்கே இருந்துட்டு கொஞ்ச நேரம் பீச்சில் உட்காந்துட்டு அப்புறம் வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். இப்போ என்ன பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது வந்து நான் சைல்ட்ஹுட்டில் வந்து கிடச்சிது. ஸோ இதை பார்த்தோன்னே அனஸ்க்கும் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு தோணுச்சு. ஸோ அதனால் இந்த ஐஸ்கிரீம் வந்து ஐஸ் வந்து வாங்கி கொடுத்தேன். உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கெல்லாம் யாருக்கு யாருக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது நாங்கள் ஐ மீன் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நைன்டீன் கிட்ஸில் இருக்கும்போது வெறும் ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு தான் விற்கும். இப்போ பத்து ரூபாவும் அது. ஓகே, பரவாயில்ல, என்ன பண்ணுறது. அதே போல் பீச் சைடு போனால் அந்த கடலை வாட்டவர் நிறையா ஸ்நாக்ஸ்லாம் சூப்பராக இருந்தது. ஸோ அனஸ்க்கு வந்து இது சுற்றணும்னு சொன்னால் ஓகே, அதையும் இது பண்ணி அதெல்லாம் போயிட்டு நாங்கள் அடுத்த லஞ்சுக்கு போயிட்டோம். பீச்சில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு லன்ச் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடற்கரை ஓரத்துலேயே இருக்கிற ஒரு ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். ரைஸ் வந்து அங்கே வாங்கிக்கணும். மீன் மீன்ஸ் மீன் சால்னா ரசம் பொரியல் இந்த மாதிரி கொடுப்பாங்க. நம்ம ஃபிஷ் மட்டும் தனியாக வாங்கிக்கணும். அந்த ஃபிஷ் வந்து ஃபிஷ்ஷுக்கு ஏற்ற மாதிரி ரேட் இருக்கும். Sixty, one twenty five, one twenty, one thirty அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் அந்த மாதிரி ஃபிஷ்ஷெல்லாம் வாங்கி சாப்பிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு பீச்சில் திரும்பியும் கண்டினியூ பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு three thirty four o'clock வரையும் இங்கே தான் இருந்தோம். அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இங்கேயும் நிறைய பஜார்ஸ் சின்ன சின்ன கடைகள்லாம் இருக்குது. பட் வெரி எக்ஸ்பென்ஸாக இருக்குது. நம்ம ஊர்லேயும் வாங்கிக்கலாம். பட் இருந்தாலும் நம்ம குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். ஸோ நமக்கு பிள்ளைங்களுக்கு தேவையான ஏதாவது சின்னது வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி ஒரு சிலது வாங்கி கொடுத்தாரு. இந்த பீச்சில் வந்து நல்லா அனஸ் என்ஜாய் பண்ணார்.
பட் ஆனால் அங்கே கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா சீசன் டைம்ஸ் வர நம்ம வந்துருக்கிறதுனால. பட் இருந்தாலும் ஓகேவாக இருந்தது. நாங்கள் பாட்டுக்கு ரிலாக்ஸ் பண்ணோம். நான் இவ்வளோ நாளாக வந்து பீச்சுக்கு போயிருந்தேன்னா கால் நனைப்பேன், உட்கார முடியாது, ரொம்ப கம்ஃபர்ட் அன்கம்ஃபர்டபுளாக யூஸ் பண்ணுவேன், யோசிப்பேன். பட் இப்போல்லாம் என் பிள்ளை விளாட்றத அவனை பார்க்கறதுனால நான் வந்து இது பண்ணுறதில்ல, போய் தண்ணியில் இறங்குறதில்ல. பட் இந்த ஃபீலிங் தான் அதை விட ரொம்ப நல்லாயிருக்கு எனக்கு தெரிஞ்சு. சிட் பண்ணி அடுத்தவங்களாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறதுலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கெலாம் எப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அப்புறம் இந்த பர்ச்சேஸ்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்பி எங்கே போனோம் அப்படின்னா, தஞ்சாவூருக்கும் திருவையாறுக்கும் நடுவில் வந்து இந்த தாஜ்மஹால்னு சொல்லிட்டு ஒரு ரீசண்டாக வந்து ரொம்ப ஹிட்டாக இருந்தது. சரி நம்மளும் போயிட்டு அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் நாங்கள் வந்து கிளம்பி போயிட்டோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ஒரு காடு தான், ரோடு கூட இன்னும் சரியாக போடலை, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிருந்தோம். பட் போனதுக்கப்புறம் காட்டுக்குள்ளே இந்த ஒரு பில்டிங் இருக்குது. இது வந்து பில்டிங்லாம் செம்மையாக கட்டியிருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருந்தது, தாஜ்மஹால் மாதிரி. பட் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நாங்கள் நியூஸில் கேட்ட மாதிரி இதுவும் ஒரு குட்டி தர்கா மாதிரி தான் இருக்குது. உள்ளே வந்து அவங்க அம்மா வந்து இது பண்ணியிருக்காங்களாம், ஏன் அப்படி பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. ரெண்டாவது வந்து இதோட டைமிங் வந்து என்னென்னா மார்னிங் எயிட் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் வந்து செவன் தேர்ட்டி வரையும் இருக்குமா. பட் ரொம்ப கூ அந்த மொஸ் இதுக்கு இப்போ டைல்ஸ்க்கும் அதுக்கும் ரொம்ப கூலிங்காக நல்லா இருந்தது. பட் ரிலாக்ஸ் பண்ணலாம், அங்கே ஸ்நாக்ஸ் சாப்பிடக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. எதுக்கு இவ்வளோ தூரம் எல்லாம் வந்து பார்க்க வராங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த பில்டிங் நல்லா இருந்துச்சு, உண்மையாலுமே சொல்கிறேன், அந்த பில்டிங் நல்லா இருந்துச்சு. பட்டு என்னத்துக்காக அங்கே வந்து பார்க்க வராங்கங்கிறதுக்கு எனக்கு தெரியல. ஆனால் ஓகே, எல்லாம் போகிறீங்க, எதுக்குன்னு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் போயிட்டு அதை போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு நாங்கள் வந்து கிளம்பி வந்துட்டோம். அப்புறம் இந்த ஊருக்கு கிளம்பியாச்சு. ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போல் நாங்கள் கிட்டத்தட்ட ஃபோர் ஓ கிளாக் அங்கேருந்து கிளம்புனோம். ஒரு ஃபார்ட்டி ஒன் ஹவருக்குள்ளே நாங்கள் அங்கே போய் ரீச் ஆகிட்டோம். அப்புறம் அங்கே இருந்துட்டு ஒரு six thirty seven o'clock போல் அகெயின் நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். இப்படி தான் அவங்க எங்களை இப்படி தான் இருந்தது எங்கள் vlog வந்து. இந்த ஏரியா, அங்கே அவங்க வீடு, அங்கே மண்டபம், அப்புறம் வந்து தா இது இந்த ஏரியா ஃபுல்லாகவே அவங்களோட இதுதான் நினைக்கிறேன். ஓனர் இங்கே இல்லையாம்மா, சென்னையில் இருக்காங்க. எனவே நான் பரவாயில்ல. பட் பில்டிங் கட்டியிருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. உண்மையிலுமே சின்ன தாஜ்மஹால் மாதிரியே தான் இருக்குது. அந்த மாதிரி பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. பட் எதுக்கு உள்ள சமாதி வச்சுருக்காங்கங்கிறனால எனக்கு அது ஒன்றும் புரியல. அதை பார்க்கவும் நிறைய கூட்டம் வராங்க, நிறைய பேர் வராங்க. ஓகே, பரவாயில்ல, நல்லா சூப்பராக இருந்தது. முஸ்லீம், இந்துஸ், கிறிஸ்டின் எல்லாமே எல்லா ஹியூமன்ஸுமே வராங்க. இவங்களுக்கு மட்டும்தான் இல்லை. ஓகே, ஒரு பொது இடமா இருந்தால் பரவாயில்ல. பட் என்னவா இருக்க போகுதுன்னு தெரில ஃப்யூச்சரில், பரவாயில்ல இருக்கட்டும். அப்புறம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அங்கேருந்து ஊரை விட்டு கிளம்பிட்டோம். இப்படி தான் எங்கள் vlog போச்சு. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.